திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நவராத்திரி திருவிழாவுல நம்ம சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு காளி தேவியை பத்தி சிந்தனை பண்ணலாம். காளி தேவியினுடைய ஸ்வரூபம் சாக்த வழிபாட்டுல மிக முக்கியமானது தசமகா வித்யா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த தசமகா வித்யாங்கிறது என்னன்னா, அம்பால 10 நிலைகள்ல பார்க்கறது, அதாவது 10 வெவ்வேறு விதமான வடிவங்கள்ல நம்ம பார்க்கறது. அதுல முதல் தரமாக வரக்கூடியது காளி தேவியினுடைய வழிபாடு தான். சாக்தத்துல பிரதானம் காளி தேவி தான். சரி, காளி தேவி அப்படின்னு சொல்லுகிற பொழுது இந்த காளிகா புராணத்தின் அடிப்படையில வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பல்வேறு விதமான புராண கதைகள்லாம் காளி தேவியினுடைய தோற்றத்துக்கு உண்டு. அதாவது ஒரு ஒரு கல்பத்துல ஒரு ஒரு யுகத்துல ஒரு ஒரு விதமான அந்த புராண வரலாறானது நமக்கு மாறிக்கொண்டே வரும். சரிங்களா? இது எந்த கல்பத்துல எந்த புராணத்தின் அடிப்படையில எந்த யுகத்துல இது நடந்தது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதை நம்ம கணக்கு வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். பொதுவாக காளி தேவி அப்படின்னு சொல்லும்பொழுது உருவகப்படுத்துகிற பொழுது காளி தேவியை வந்து நம்ம காளி தேவியினுடைய திருமேனியை பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா எப்படி கோவில்ல அம்பாளினுடைய திருமேனியானது இருக்குன்னா ரொம்பவே உக்ர சுரூபமாக காளி தேவியை காட்டியிருப்பாங்க. அதாவது இருக்கிறதுலே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப, அதாவது பார்க்கிற பொழுதே வந்து அச்சத்தக்க வகையில இருக்கிற மாதிரியான காளியினுடைய சொரூபத்தை காட்டியிருப்பாங்க. ஆனா இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, உண்மையாகவே காளி தேவி மாதிரி ஒரு கருணை வடிவம் கொண்ட ஒரு ஒரு தெய்வத்தை வந்து பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தெய்வம் தான் காளி தேவி. அப்புறம் ஏன் வந்து உருவகத்துல வெளிப்படுத்துகிற பொழுது இப்படி வந்து ஒரு ரொம்ப அச்சத்தக்க வகையில வெளிப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது காளி ஸ்வரூபத்தை நமக்கு வந்து எப்படி புரிய வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு பெண்ணினுடைய உச்சகட்ட கோபத்தினுடைய வெளிப்பாடுதான் அந்த காளி ஸ்வரூபம்ங்கிறது. அதாவது அசுரர்கள் வந்து அசுரர்கள் வந்து போர் புரிய வராங்க அப்படிங்கிற போது அந்த அசுரர்களை எதிர்த்து சம்ஹாரம் பண்ணணும் அப்படிங்கிற பொழுது ஒரு பெண்ணினுடைய உச்சகட்ட கோபத்தினுடைய சொரூப நிலையாகத்தான் காளியை வந்து இங்க உருவகப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. சரி, ஆனா உண்மையிலேயே வந்து காளி தேவி மாதிரி கருணை கொண்ட தெய்வத்தை நம்ம வந்து பார்க்கவே முடியாது. இந்த காளி தேவி வழிபாட்டுல நமக்கு மிக முக்கியமாக தேவை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, காலத்தையே கட்டுப்படுத்தக்கூடியவர் காளி தேவி. அதனால இந்த காளி தேவி வழிபாட்டுல இருக்கிறவர்கள் பஞ்சுவாலிட்டியில ரொம்ப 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 கரெக்டா இருக்கணும். அதாவது பூஜையில மாத்திரம் இல்ல, தன்னுடைய இயல்பான வாழ்க்கையில கூட கரெக்டாக எல்லாத்துலயும் நம்ம ராத்திரி தூங்குறதுல இருந்து காலையில எந்திரிக்கிறதுல இருந்து குளிக்கிறதுல இருந்து எல்லாத்துலயும் அந்த பஞ்சுவாலிட்டியை கரெக்டா மெயின்டைன் பண்ணணும். இதை நீங்க சாதாரணமா மெயின்டைன் பண்ணீங்கன்னாலே உங்களுக்கு அந்த காளி தேவியினுடைய அருளானது கிடைக்கும். இது ஒண்ணு. அதற்கு அடுத்தது, பொதுவாகவே காளி தேவியை வழிபாடு பண்ணுறவர்களுக்கு கவி பாடக்கூடிய ஒரு ஆற்றலானது இயற்கையாகவே கிடைக்கும். ஏன்னா இந்த கவி பாடக்கூடியதுல மிகச்சிறந்த வள்ளுவர் யாருன்னு பாத்தீங்க அப்படின்னாக்கா நம்ம காளிதாசன். அவரை பத்தி சொல்லணும்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். காளி தேவியினுடைய ஒரு மிகச்சிறந்த உபாசகர் தான் நம்ம காளிதாசர். அது மாத்திரம் இல்ல, விக்ரமாதித்த மகாராஜா. இப்படி காளி தேவியினுடைய பக்தர்களை பத்தி சொல்லணும் அப்படின்னாக்கா சொல்லிட்டே போகலாம். அப்படி இருக்கக்கூடிய இன்னைக்கு வந்து நம்ம காளி தேவியினுடைய ஒரு திருக்கோவிலாக தில்லைக்காளி திருக்கோவிலை சிந்தனை பண்ணலாம். இந்த தில்லைக்காளி திருக்கோவிலினுடைய ஒரு வரலாறு ரொம்ப சிறப்பான ஒரு வரலாறு. எல்லாரும் ஒரு விஷயத்த தவறா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் நடன போட்டி நடந்தது. அந்த நடன போட்டியில சுவாமி வந்து ஜெயிச்சிருவார், அம்பாள் வந்து தோத்துருவாங்க. இப்படிங்கிற இதெல்லாம் வந்து சிவபெருமான் வந்து அந்த காது குண்டலத்தை தூக்கி ஒத்த காலால தூக்கி காதுல மாட்டுவார். இதெல்லாம் நடந்தது எல்லாம் ஓகே ரைட்டு. ஆனா இதெல்லாம் எங்க நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, சென்னையில இருக்கக்கூடிய, அதுவும் சொல்ல போனாக்கா சென்னை கூட கிடையாது, திருவள்ளூர்ல இருக்கக்கூடிய திரு ஆலங்காடு அப்படிங்கிற ஸ்தலம். திரு ஆலங்காடு ரெண்டு இருக்கு. இங்க மயிலாடுதுறைக்கு பக்கத்துல ஒரு திருவாலங்காடு இருக்கு. அதுக்கு அடுத்தது திருவள்ளூர் சென்னை அந்த பகுதியில ஒரு திருவாலங்காடு இருக்கு. அதுதான் பஞ்சபூத இது பஞ்ச சபை தலங்கள்ல அதுதான் திருவாலங்காடு மெயினான ஒரு தலம். அந்த ஸ்தலத்துலதான் காளி தேவிக்கும் சிவபெருமானுக்கும் தாண்டவத்துல போட்டி வந்தது. சரி, அப்ப இங்க வந்து என்ன நடந்தது, இங்க சிதம்பரத்துல என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த தில்லைக்காளியினுடைய உருவான ஒரு புராண வரலாற நம்ம பார்க்கணும்னா, விநாயக புராணத்தோட சேர்ந்து உருவானதுதான் இந்த தில்லைக்காளி தேவியினுடைய ஒரு வரலாறு. சிதம்பரம் வரக்கூடியவர்கள் அவசியம் வந்து தில்லைக்காளிய தரிசனம் பண்ணணும். ஏன்னா சிதம்பரம் நடராஜர் கோவில் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு தில்லை காளி கோயிலும் முக்கியம். சரி, இப்ப விநாயக புராணத்தினுடைய ஒரு சில விஷயங்களை சிந்தனை பண்ணிட்டு, அதாவது இதுதான் விநாயக புராணத்தினுடைய மொத்த சாராம்சமுமே இப்ப நம்ம பேச சிந்தனை பண்ண போறதுதான். இதுதான் மொத்த விநாயக புராணத்தினுடைய சாராம்சம். இதுல இருந்துதான் தில்லை காளி கோவிலானது நமக்கு உருவானதுக்கான ஒரு வரலாறை நம்ம இப்ப பார்க்க போறோம். சரி, பார்வதி தேவி ஆனவள் சிவபெருமான் வந்து லோக சஞ்சாரம் போகிற பொழுது வந்து என்ன பண்ணாருன்னா, கூட வந்து எல்லாரையுமே அழைச்சிட்டு போயிட்டாரு. அப்ப கைலாயமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நந்தியம்பெருமான் உட்பட வந்து சிவபெருமானோட போக கைலாயத்துல அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா காவலுக்கு ஆளே இல்லை. அப்ப பார்வதி தேவியானவர் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய திருமேனியில இருந்து நவ சக்திகளை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா எடுக்கிறாங்க. அதுல முதல் சக்தியாக எடுக்கிறது மஞ்சள். அதனாலதான் இன்னைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நம்ம வீட்டுல எந்த விசேஷமாக இருந்தாலும் மஞ்சள்ல பிள்ளையார் பிடிக்கிறது. யாராவது ஒரு சுமங்கலிகள் நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னா கூட, இல்ல கன்னியா குழந்தைகள் வந்தாங்கன்னா கூட கண்டிப்பா அவங்களுக்கு ரவிக்கை விட்டு கொடுக்கும்போது மஞ்சள் வச்சுதான் கொடுப்பாங்க. மஞ்சள் இல்லாம எந்த காரியமும் சுப நிகழ்ச்சிகள் எதுவும் பண்றதே கிடையாது. இன்னும் சொல்ல போனாக்கா நம்ம வீட்டுல சிரார்த்தங்கள் பண்ணும்போது கூட முதல்ல வந்து மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி விக்னேஸ்வர பூஜை முடிஞ்சிட்டு தான் அதுக்கப்புறம் சிரார்த்தத்துக்கே நம்ம போவோம். இது முறைப்படி அந்த சிரார்த்தம் பண்றவங்களுக்கு இது தெரியும், சரியா? அப்ப அந்த மஞ்சளை தான் முதல்ல தாயார் வந்து பிரதானமா எடுக்கிறாங்க. அது இல்லாம 8 சக்திகள் இதெல்லாம் எடுத்து ஒரு குழந்தையாக உருவாக்குறாங்க. உருவாக்கி அந்த குழந்தைக்கு உயிர் கொடுத்து தன்னுடைய ஆயுதமான சக்தி தண்டம், இந்த சக்தி தண்டத்தை கையில கொடுத்து நீதான் கைலாயத்தை காவல் காக்கணும், யாரும் உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கைலாயத்து வாசல்ல தன்னுடைய குழந்தைய காவலுக்கு வச்சுட்டு கைலாயத்துக்கு உள்ள பார்வதி தேவியானவர் போயிடுவார். சிவபெருமான் தன்னுடைய லோக சஞ்சாரத்தெல்லாம் முடிச்சுட்டு உள்ள வரும் பொழுது சுவாமியை வந்து பார்வதி தேவியினுடைய குழந்தை, அதான் விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா தடுக்கிறார். உள்ள வர்றதுக்கு உங்களுக்கு உள்ள போறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்ட்டு. அப்ப சிவபெருமான் வந்து என்ன சொல்றாருன்னா, இல்லப்பா நான் தான் உங்க அப்பா, இது வந்து என்னுடைய வீடு கைலாயம், நான் இங்க போகணும் அப்படிங்கும்போது எங்க அம்மா வந்து யார் அப்பான்னு எனக்கு சொல்லல, அதனால நான் உங்களை அப்பான்னு சொல்ல மாட்டேன், நீங்க உள்ள போறதுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்றாரு. ஆனா சர்வேஸ்வரனுக்கு தெரியும் இது எல்லாமே வந்து ஒரு அவருடைய ஒரு திருவிளையாடல்ல தான் இது எல்லாமே நடக்குது அப்படிங்கிறது. அப்படி இருக்கிற பொழுது இவர் என்னென்னமோ சொல்லி பார்க்கிறாரு, எதுவும் இதுவாகல. உடன் வந்த சில தேவர்கள்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா விநாயகரோட வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சண்டைக்கு போறாங்க. அவர் கையில சக்தி தண்டா இருக்கு. அந்த சக்தி தண்டா இருக்கிற வழியில வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா விநாயகரை ஒன்றும் பண்ணவே முடியாது. அப்படி இருக்கிற பொழுது சிவபெருமான் எவ்வளவோ சொல்லி பார்த்தாரு, இப்ப மகாவிஷ்ணு சொல்லி பார்த்தாரு, யார் சொல்லி பார்த்தும் கேட்கல. கடைசியா வந்து சுவாமி வந்து இதுக்கு மேல பொறுமை காக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இவர் எல்லாரோடையும் சண்டைக்கு போக சரின்னு சொல்லிட்டு அப்புறம் சிவபெருமானே சண்டை போட்டுதான் ஆகணும் அப்படிங்கிற நிலைமைக்கு வரும் பொழுது என்ன ஆகுதுன்னா, இது சின்ன குழந்தை விநாயகர் சுவாமி மேலேயே கொண்டு சக்தி தண்டத்தை எரிய திருப்பி பதிலுக்கு வந்து சுவாமி வந்து பாத்தீங்கன்னா சூலாயுதத்தை அவருடைய திரிசூலம் அதை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா விநாயகர் மேல ஏவிடுறார். அப்ப அந்த திரிசூலமானது விநாயகரினுடைய கழுத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா எடுத்தது. அப்ப சிவபெருமானினுடைய திரிசூலத்தால வெட்டப்பட்டது திரும்ப வந்து ஒட்ட வைக்கிறதுங்கிறது சாத்தியமே கிடையாத ஒரு விஷயம். இதை வந்து பார்வதி தேவி பார்த்துட்டு கைலாயத்துல இருந்து வெளியில வராங்க. வெளியில வந்த உடனே வந்து என்னன்னா பெரிய வாக்குவாதம் ஆகுது.
அப்ப வந்து என்னன்னா தன்னுடைய பெத்த குழந்தைக்கு இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதுவும் செஞ்சது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய கணவரே அப்படிங்கும்போது அவங்களால ஒண்ணுமே சொல்ல முடியல. அப்ப வெளிப்பட்டதுதான் அந்த காளியினுடைய சொரூபம். தன்னுடைய குழந்தைக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுதான் அந்த காளியினுடைய சொரூபம். அப்ப வந்து என்னன்னா சிவபெருமான்ல இருந்து காளி தேவியை யாராலையுமே சாந்தப்படுத்த முடியல. சுவாமியே வந்து ஒரு கட்டம் அவராலேயே ஒண்ணும் பண்ண முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. அப்பதான் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, வடக்க எந்த பிராணி படுத்திருக்கோ அந்த பிராணியினுடைய தலையை எடுத்துட்டு வா அப்படின்னு சிவபெருமான் சொல்ல, உடனே நந்தியம்பெருமான் தலைமையில தேவர்கள்லாம் போய் ஒரு யானை தலையை எடுத்துட்டு வந்து விநாயகருக்கு ஒட்ட வச்சு திருப்பி வந்து விநாயகரா மாத்தி இவர்கள் பார்வதி காளிகிட்ட கொடுத்து திரும்பி வந்து பார்வதி தேவியா அந்த அம்மாவை சாந்தப்படுத்தி வைக்கிறாங்க. சரி, இது ஏன் உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கஜமுகாசுரன் ஒரு அசுரன் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா என்னுடைய தலை போல இருக்கிற, அதாவது மனித உடலும் யானை தலையும் உண்ட ஒருவரால தான் வந்து எனக்கு வந்து மரணம் ஏற்படணும். ஆனா அது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆண் பெண் சேர்க்கை இல்லாம பிறந்த குழந்தையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி வரம் வாங்கியிருப்பான். அப்படிப்பட்ட ஒரு வரத்தை வந்து பிரம்மதேவர் அவனுக்கு கொடுத்திருப்பாரு. ஆனா அதுக்காக அவன் வந்து இல்லாத அட்டூழியங்கள் அழிச்சாட்டியங்கள்லாம் பண்ணியிருப்பான். சரி, இவனுக்கு வந்து இவனை சம்ஹாரம் பண்ணணும்னா அவன் வரத்துப்படியே வரணும். மனித உடலும் இருக்கணும், யானை தலையும் இருக்கணும், ஆண் பெண் சேர்க்கை இல்லாத குழந்தை பிறந்திருக்கணும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா பிள்ளையாருக்கு மனித உடல் இருக்கு, மனித தலை இருந்ததுன்னா பிள்ளையாரால அவனை சம்ஹாரம் பண்ண முடியாது. அப்ப மனித தலை போய் யானை தலை வரணும். அதுக்காக யானை தலை வர வச்சாச்சு. ஆண் பெண் சேர்க்கை இல்லாம பிறந்ததுதான் பிள்ளையாரும் சரி சுப்பிரமணியரும் சரி, அதே மாதிரி ஆயிடுச்சு. சரிங்களா? இதுக்கப்புறமேட்டு என்ன ஆகுதுன்னா, கஜமுகாசுரனுக்கும் கணேஸ்வரனுக்கும் யுத்தம் நடந்து திருச்செங்காட்டாங்குடியில சம்ஹாரம் பண்ணுவாரு. அதுக்கு கணபதீஸ்வரம்னே பேரு திருச்செங்காட்டாங்குடிக்கு. அதாவது கணபதி வந்து அதை திருச்செங்காட்டாங்குடினா அங்க சிகப்பு நிறத்தாலான ரத்தத்தாலான ஆறே ஓடிச்சான். எதனால அப்படின்னாக்கா ஒட்டுமொத்த அசுரர்களையும் பிள்ளையார் வந்து அந்த இடத்துல சம்ஹாரம் பண்ணியிருப்பார். அதனால ரத்த ஆறு ஓடின இடம்னு பாத்தீங்கன்னா செங்காட்டாங்குடி. அதுக்கப்புறம் ஏன் கணபதீஸ்வரம்னு பேர் வந்துச்சுன்னா, அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த இது பிரம்மஹத்தி தோஷம், இத்தனை பேரை சம்ஹாரம் பண்ண உடனே பிள்ளையாருக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்க, இதை வந்து பிள்ளையார் வந்து கணபதீஸ்வரத்துல இருக்கக்கூடிய ஈஸ்வரனை வழிபட்டு தன்னுடைய பாவத்துக்கு பிராயச்சித்தம் தேடிக்கிட்டார், சிவ பூஜை பண்ணி. சரி, இப்ப இந்த சம்பவத்துக்கும் தில்லைகாளிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இது வந்து நடந்த இடமாக கருதப்படுவது தில்லை. ஏன்னா தில்லைதான் பூலோக கைலாசம். எப்படி திரு அரங்கம் வந்து பூலோக வைகுண்டமோ, அதே மாதிரி திருச்செந்தூர் எப்படி பூலோக கந்தலோகமோ, அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தில்லை தான் பூலோக கைலாசம். அதனாலதான் இங்கேயே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த சம்பவம் நடந்தது. ரெண்டாவது, தேவர்கள் எல்லாம் வந்து கஜமுகாசுரனுடைய தொல்லை தாங்காம தில்லை திருத்தலத்துல தில்லை நடராஜரை பிரார்த்தனை பண்ணியிருக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் விநாயகரை வந்து பார்வதி தேவி தோற்றுவித்தாங்க. சரி, தில்லை தெற்கு ராஜகோபுரம், தெற்கு கோபுரம் தான் சிதம்பரத்துக்கு ராஜகோபுரம். அந்த ராஜகோபுரத்துக்கு அருகாமையிலேயே நடந்து வரக்கூடிய தொலைவுல, அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிமிடம் நடந்து வரக்கூடிய தொலைவிலேயே இந்த மனித முகத்தில் இருக்கக்கூடிய விநாயகரானவர் இருக்கார். அவர் வந்து வடக்கு நோக்கி காட்சி அளிக்கிறார். அப்போ வந்து எப்படி அமைப்பு, கோயிலுடைய அமைப்பு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சுவாமி இப்படி போகும்பொழுது கோயில் உள்ள போறாரு, அவர் தான் அது கைலாயங்கிறதுனால அவர் வீடுன்னு கோயில் உள்ள போகும்போதே விநாயகர் தடுக்கிற மாதிரி அமைப்பு. அதுக்கு அடுத்தது இந்த சம்பவம் எல்லாம் நடந்து முடிஞ்ச உடனே காளி தேவியாக சிவகாமி மாறும் பொழுது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா காளியை திரும்பி வந்து விநாயகருக்கு யானை தலை வச்சு காளியை சாந்தப்படுத்தி திரும்ப பார்வதி தேவியா கொண்டு வராங்க இல்லையா. இந்த காளி தேவிக்கு தில்லை நடராஜர் சில சிறப்புகளை கொடுக்குறாரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, முதல் சிறப்பு வந்து என்னன்னா, உனக்கு பூஜை நடந்த பிறகுதான் எனக்கு பூஜை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உச்சிகால பூஜை காளிக்கு முதல்ல ஆயிடும், அதுக்கு அடுத்துதான் நடராஜாவுக்கு ஆகும். அது டைமே அப்படித்தான் இருக்கும். சரியா? இது ஒண்ணு. அதே மாதிரி காளிக்கு அர்த்தஜாமம் ஆன பிறகுதான் நடராஜருக்கு அர்த்தஜாமம் ஆகும். இது ரெண்டு. அதற்கு அடுத்தது உற்சவங்களும் உனக்கு தான் முதல்ல நடக்கும் அப்படிம்பாங்க. தில்லை நடராஜருக்கு ஆனி திருமஞ்சன உற்சவம் ஆனி மாசம் நடக்கும். காளி தேவிக்கு வைகாசி மாசமே உற்சவம். அதனால முதல்லயே வந்து எல்லாமே காளி தேவிக்கு தான். அதே போல இன்னொரு வரம் வந்து என்ன கொடுத்திருப்பாருன்னா, தில்லை நடராஜரை சேவிச்சு அவங்க யாரா இருந்தாலும் தில்லை காளியையும் பார்க்கணும். அதாவது முதல்ல காளியை தரிசனம் பண்ணிட்டு தான் அதுக்கு அடுத்தது நடராஜரை தரிசனம் பண்ணணும். இல்லைன்னா தில்லை நடராஜரை பார்த்த முழு பலனானது கிடைக்காது அப்படிங்கிற ஒரு வரத்தையும் சேர்த்து 3 வரத்தை கொடுத்திருப்பார் நம்ம தில்லை காளிக்கு நம்ம நடராஜா. ஏன்னா இதெல்லாம் வந்து அந்த அந்த கோபத்தை சாந்தப்படுத்துறதுக்காக இதெல்லாம். சரி, இப்ப தில்லை காளியனுடைய கோயில் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம மனித விநாயகர் ஆலயம் வந்து சொன்னோம். எங்கன்னா தில்லை தெற்கு ராஜகோபுரத்துக்கு பக்கத்திலேயே, கோயிலை விட்டு நீங்க வெளியில ராஜகோபுரத்தை விட்டு வெளியில வந்தீங்கன்னா பக்கத்திலேயே உங்களுக்கு பிள்ளையார் கோயில். இதே வந்து காளி கோவில் எங்கன்னா தில்லை கோயிலினுடைய வடக்கு கோபுரம் இருக்கு இல்லையா, வடக்கு கோபுரம் வந்து சுந்தரர் வழிபட வந்த வாயில். அந்த கோயில் அந்த வடக்கு கோபுரத்துக்கு ஒரு 3 தெரு தள்ளி தான் இருக்கு. அதுவும் நடக்கிற தூரம் தான், ரொம்ப தூரம்லாம் கிடையாது. நேரா போனீங்கன்னா தில்லை நடராஜனும் காளியும் நிக்கிற மாதிரி ஒரு ஆர்ச் ஒன்று வரும். அந்த ஆர்ச்சில இருந்து நேரா போய் ரைட்டு திரும்பி அடுத்து ஒரு லெஃப்ட் திரும்பினா அவ்வளவுதான். 3 தெரு தள்ளி தான் தில்லை காளி கோவில் இருக்கு. சரி, இந்த தில்லை காளி கோவிலினுடைய அமைப்பை வந்து நம்ம பார்க்கலாம். முதல்ல 3 நிலை ராஜகோபுரத்தோட இருக்கு. ராஜகோபுரத்துக்கு அடுத்தது உள்ள போனோம் அப்படின்னாக்கா கொடிமரம் பலிபீடம்லாம் இருக்கும். நமக்கு வலது சைடுல, கோயிலுக்கு இடது சைடு, நமக்கு வலது சைடுல விநாயகர் சன்னதி. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இடது பக்கம், நமக்கு இடது பக்கத்துல வள்ளி தேவசேனாவோட இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி சன்னதி. அதற்கு அடுத்தது நேரா உள்ள போனோம்னா 4 முகங்களோட தில்லை அம்மன்னு ஒரு தாயார் இவங்க வந்து தில்லை காளிக்கு சகோதரியாக பாவிக்கப்படுறாங்க. இவங்களுடைய 4 திருக்கரங்களோட காட்சி கொடுக்குறாங்க, 4 முகங்களோட தில்லை அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சன்னதி. அவங்கள தரிசனம் பண்றோம். அவங்கள தரிசனம் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த அம்மா வந்து தில்லையம்மன் வந்து கிழக்கு நோக்கி இருப்பாங்க. தில்லை காளி தாயானவர் மேற்கு நோக்கி இருப்பாங்க. மேற்கு நோக்கி நமக்கு வந்து காட்சி கொடுப்பாங்க. முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு காளி தேவி வந்து ஒரு 5 அடி விக்கிரகம் முழுசா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா குங்கும காப்பு அலங்காரம். எந்நேரமும் நீங்க காளியை பாத்தீங்க அப்படின்னாக்கா குங்கும காப்புல தான் காளியை பார்க்கலாம். காளியை வந்து நீங்க வந்து வெறுமனையா பார்க்கவே முடியாது. அதே மாதிரி முழுமையாக வெண்மை நிற வஸ்திரம், வெள்ளை கலர் புடவை சாத்தியிருப்பாங்க தில்லை காளிக்கு. வேற எதுவுமே சாத்தியிருக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த காளியினுடைய அந்த உக்கிரமானது கோபமானது தனியணும் அப்படிங்கிற பொருட்டு காளி தேவி தாயாருக்கு வந்து முழுக்க முழுக்க வந்து வெண்மை நிறத்துல அந்த வெள்ளை வந்து சாந்தப்படுத்துறதுக்காக சாந்தப்படுத்தி அபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நல்ல எண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெயால மட்டும்தான் அபிஷேகம். மற்ற அபிஷேகங்கள் எதுவுமே கிடையாது. மற்ற கோயில்ல பண்ற மாதிரி பால், தேனு, தயிர் எந்த அபிஷேகமும் கிடையாது. தண்ணி தீர்த்த அபிஷேகம் முத கொண்டு கிடையாது காளிக்கு. முழுக்க முழுக்க எண்ணெய், நல்லெண்ணெயால ஃபுல்லா லிட்டர் லிட்டரா குடம் குடமா பண்ணுவாங்க நல்லெண்ணெய் அபிஷேகம். பண்ணிட்டு அந்த எண்ணெய்க்கு மேலேயே அப்படியே குங்குமத்தை வச்சாங்கன்னா குங்கும காப்பு அலங்காரம், மேல வந்து வெண்மை நிறத்தாலான புடவையை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சாத்தி முழுக்க முழுக்க அப்படி நீங்க காளியை பாத்தீங்க அப்படின்னாக்கா அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலை அப்படியே மடக்கி போட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். 8 திருக்கரங்கள் காளிக்கு, மேற்கு நோக்கி திருமுக மண்டல தரிசனம். அப்படியே நீங்க காளியை பாத்தீங்கன்னாக்கா ஒரு செகண்ட் அப்படியே முதல் முறையா பாக்குறவங்களாம் கொஞ்சம் பயந்தே போயிடுவாங்க. அப்படி இருக்கும் காளியினுடைய சொரூபம். ஆனா ரொம்ப பவரான தெய்வம். அங்க போயிட்டு நம்ம வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வேண்டணும் அப்படின்னாக்கா வேண்டினது அது அப்படியே உடனே நடந்துரும். ஆனா ஒண்ணு, நம்ம பக்கம் நியாயம் இருக்கணும். நம்ம பக்கம் நியாயம் இருந்து நம்ம பக்கம் எந்த தப்பும் இல்லாம இருந்து நம்ம வேண்டணும் அப்படின்னாக்கா நம்ம சைடு உடனே நடந்துரும். அதே மாதிரி நம்ம செய்த தவறையும் இறைவன் வந்து மன்னிப்பார். ஏன்னா என்னன்னா தண்டனை கொடுப்பார். நீங்க என்ன தப்பு பண்ணாலும் சரி, தப்புக்கான தண்டனையானது உண்டு. ஆனா என்னன்னா நீங்க செய்தது தவறு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே உங்களுடைய மனசாட்சிப்படி அதை உணர்ந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய தண்டனையில இருந்து உங்களுக்கு வந்து பெர்சன்டேஜ் குறையும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ எங்க அம்மாவுக்கும் எனக்கு ஏதோ ஒரு சின்ன வருத்தம், நான் என்னோட பெத்த தாயாரையே நான் திட்டிட்டேன்னு வச்சுங்களேன். கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம வந்து யோசிச்சு பார்ப்போம், என்னடா இது நம்ம அம்மா தானே, நம்ம போய் இவ்வளவு கோவப்பட்டு பேசிட்டோமே, எங்கேயோ இருந்த டென்ஷன் எல்லாம் இங்க கொண்டு வீட்டுல வந்து காமிச்சிட்டோம், சே தப்பு பண்ணிட்டோம்ல, அம்மாவை போய் திட்டிருக்க கூடாதுல, இப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வந்துருச்சுனாலே நம்ம செஞ்ச பாவத்துல இருந்து கொஞ்சம் சதவீத பாவமானது கழிக்கப்படும். அதுக்கு அடுத்தது நீங்க போய் அவங்கள்ட்ட போய் அம்மா ஏதோ தெரியாம பண்ணிட்டோமா, ஏதோ வெளியில இருந்த டென்ஷன் ஒன்ட்ட காட்டிட்டான், என்ன மன்னிச்சுக்கோ அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல ஒரு பெர்சன்டேஜ் குறைஞ்சிரும். அதே மாதிரி இறைவன்ட்டையும் நீங்க போய் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி நீங்க செய்த தவறை போய் சொன்னீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக குறையும். ஆனா என்னன்னா நீங்க கண்டிப்பாக அந்த தண்டனை ஏதாவது ஒரு பெர்சன்டேஜ் நீங்க அனுபவிச்சேதான் தீரணும், அது மாற்றமே கிடையாது. சரிங்களா? அது மாதிரி இந்த தில்லைக்காளிகிட்ட நல்ல விஷயங்கள் நம்ம வேண்டும் போது நல்ல விதமா கிடைக்கும். அதே மாதிரி நம்ம ஒரு தவறு பண்ணியிருந்தாலும் அந்த தவறை சொல்லி, அம்மா தெரியாம தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்க, இனிமேட்டு என்ன அந்த தப்பு பண்ண வைக்காத. ஏன்னா காஞ்சி மகான்கிட்ட போய், காஞ்சி பெரியவர்கிட்ட போய் வந்து எல்லாரும் கேட்டாங்களா, எப்படி நீங்க வந்து இவ்வளவு வந்து நேர்மையாவும் ஒழுக்கமாவும் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்ப அவர் வந்து சொன்னாராம், எனக்கிட்ட ஒண்ணுமே இல்லப்பா, நான் வந்து நேர்மையாவும் இல்லை ஒழுக்கமாவும் இல்லை, நான் எந்த தப்பும் பண்ணாமலாம் இல்லை, இதெல்லாம் என்னை வந்து நேர்மையா நடக்க வச்சது காமாட்சி, என்னை ஒழுக்கமா நடக்க வச்சது காமாட்சி, நான் எந்த தப்பும் என்னை பண்ண விடாம தடுத்தது காமாட்சி, அதனால எல்லாமே காமாட்சிக்கு தான் போய் சேரும், அதனால இதுல எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சி மகான் வந்து சொன்னாராம். அது போல வந்து பாத்தீங்கன்னா நம்ம செஞ்ச தப்பை விட்டுருங்க, இனிமேட்டு எந்த தவறும் செய்யாம இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம், அந்த ஒரு சங்கல்பம் நம்ம எடுக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். எல்லாருமே மனிதர்களாக பிறந்த எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு காலம் வந்து ஏதோ ஒரு தவறு வந்து பண்ணாம இருக்க போறதே இல்லை, எல்லாருமே தவறு பண்ணத்தான் போறோம். ஆனா என்னன்னா ஒரு லெவலுக்கு மேல புரிஞ்சுக்கிட்டு இதை நம்ம பண்றது தப்பு, இதை நம்ம விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி விட்டு அதுக்கப்புறமேட்டு திரும்பி வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த தவறை திரும்பி என்ன பண்ண வைக்காத அப்படின்னு நீங்க காளிகிட்ட வேண்டணுங்கிறது இல்லை, எந்த சுவாமி கிட்ட வேணாலும் நீங்க பிரார்த்தனை பண்ணலாம். ஆனா என்னன்னா ஏதாவது ஒரு இஷ்ட தெய்வத்தை பிடிங்க. இல்ல வழிபாட்டுல சொல்றதே வந்து என்ன அப்படின்னாக்கா 6 சமயங்கள்னு சொல்லியிருக்கு. சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம், காணாபத்தியம், சௌரம், அப்படி 6 சமயங்கள் வந்து சொல்லியிருக்கு. 6 சமயத்துல ஆறு தலைவர்களை கொண்ட தெய்வங்கள் இருக்காங்க. ஆனா என்னன்னா நீங்க ஒரு சுவாமியை வந்து எடுத்து அந்த சுவாமி மட்டுமே பிரதானம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு போனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். சரிங்களா? அது மாதிரி இந்த தில்லைக்காளி அப்படி பார்க்கும்பொழுதே வந்து முதல் முறையா பாக்குறவங்க எல்லாம் கண்டிப்பா கொஞ்சம் பயப்படவே பயப்படுவாங்க. அந்த மாதிரியான ஒரு ஸ்வரூபத்துலதான் காளிதேவி வந்து கொஞ்சம் உக்ரமா தான் இருப்பாங்க. ஆனா வந்து மனசளவுல ரொம்ப குழந்தை மாதிரி காளிதேவி. அப்படியே பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னாக்கா ஒரு 5 தலையில ஆதிசேஷன் மாதிரி பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. ராகு கேது இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ராகுவுக்கு உண்மையிலே காளி தேவி தான் அதிதேவதை. அதனால இந்த நாக தோஷங்கள் சர்ப்ப தோஷங்களுக்கெல்லாம் வந்து இந்த ராகு கால பூஜையில வந்து இங்க சிறப்பு வழிபாடானது நடக்கும். அதுக்கு அடுத்தது காளிக்கு நேர் எதிராப்புல காளிக்கு காவலாக வந்து பைரவர் ஒருத்தர் இருப்பாரு, பைரவர் காட்சி கொடுப்பார். அதுக்கு அடுத்தது அப்படியே பிரகாரம் வந்தோம் அப்படின்னாக்கா அங்க ஒரு கிணறு இருக்கும். ஒரு காலத்துல அந்த கிணறுல இருந்துதான் வந்து கோவில் முழுக்க வந்து பாத்தீங்கன்னா மடப்பள்ளிக்கும் சரி, நித்தியப்படி பூஜைகளுக்கும் சரி தீர்த்தம் எடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து எல்லாம் வந்து எல்லா இடத்துலயும் மோட்ரு போட்டு பைப் போட்டு தீர்த்தம் எடுக்கிறாங்க. அது ரொம்ப பழமையான கிணறு. அந்த கிணறை வந்து நம்ம தரிசனம் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது துர்கை சன்னதி, தட்சிணாமூர்த்தி சன்னதி, இந்த சன்னதி எல்லாம் பார்க்கலாம். ரொம்ப சின்ன கோயில் தான் காளி கோயில் வந்து தில்லை காளி கோயில் ரொம்ப பெரிய கோயில்லாம் கிடையாது, ரொம்ப சின்ன கோயில் தான். ஆனா என்னன்னா வெள்ளிக்கிழமை 10:30-12 ராகு காலமும் சரி, அதே போல ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 4:30 ராகு காலமும் சரி, வரவே முடியாது. வந்தீங்க அப்படின்னாக்கா நீங்க காளியை பார்க்கறதுக்கு குறைஞ்சபட்சம் அரை மணி நேரம் மாதிரி வெயிட் பண்ற மாதிரி இருக்கும். ரொம்ப சின்ன கோயில் தான், ஆனா கூட்டம் எக்கச்சக்கமா வருவாங்க. வந்து காளி தேவியை தரிசனம் பண்ணிட்டு போகலாம். இதுல என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இங்க காளிக்கு பண்ணக்கூடிய குங்கும அர்ச்சனை அதுதான் ரொம்ப சிறப்பு. நான் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அப்போதைக்கு 30 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. அந்த ஒரு ஒரு தாம்பாளம் ஃபுல்லா குங்குமமா இருக்கும். அந்த குங்குமத்தை கோயில்லயே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நம்ம அதுக்காக பணம் கட்ட சொல்லுவாங்க. கட்டினோம்னா 30 ரூபா. அது நான் சொல்றது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி, இப்ப என்னங்கிறது தெரியல. நான் இப்பெல்லாம் ரீசெண்டாலாம் பண்ணல, அப்ப பண்ணது. குங்கும அர்ச்சனை, ஒரு தாம்பாளம் ஃபுல்லா குங்குமம், அதுல நம்ம பேரை சொல்லி, அதாவது நம்ம அர்ச்சனைனா என்ன பண்ணுவோம், தேங்காய் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் இதெல்லாம் வாங்கிட்டு போய் வச்சு அர்ச்சனை பண்ணுவோம்ல. இதே அர்ச்சனையும் உண்டு. ஆனா தனியா குங்கும அர்ச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கோயில்ல சொன்னோம் அப்படின்னாக்கா அந்த அர்ச்சனையும் பண்ணுவாங்க. அந்த தாம்பாளம் ஃபுல்லா குங்குமம் தான், வேற எதுவுமே இருக்காது. அந்த குங்குமத்தை அம்பாள் மேல வந்து சாத்தி ஒரு ஒரு நாமாவளியா சொல்லி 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 காளிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அதுல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல் தாம்பாளத்துல இருக்க அத்தனை குங்குமத்தையும் அதுல அப்படியே ஃபுல்லா காளிதேவி மேல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சேர்த்துருவாங்க. சேர்த்துட்டு அதுல இருந்து கொஞ்சம் குங்குமத்தை எடுத்து நம்ம தாம்பாளத்துல வச்சு நம்ம கையில கொடுத்துருவாங்க. அதை நம்ம வந்து ஏதோ ஒரு பேப்பர்லயோ கவர்லயோ மாத்திட்டு திருப்பி தாம்பாளத்தை ரிட்டர்ன் பண்றோம். அந்த குங்குமம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அதை வந்து நித்தியப்படி நம்ம நெத்திக்கு வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து எங்க சிதம்பரத்துல ஒரு வழக்கம் ஒண்ணு உண்டு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த காளி தேவி கிட்ட இருந்து வார வாரம் வந்து வெள்ளிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வருவாங்க. 2 எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வருவாங்க. 2 எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து அதை காளி தேவி கிட்ட கொடுத்துருவாங்க. கொடுத்தாங்க அப்படின்னாக்கா ரெண்டையும் கொண்டு காளி மடியில வந்து வச்சிருவாங்க. வச்சுட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை யாரு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து திருப்பி ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை அந்த வாரம் முழுக்க, இப்ப உதாரணத்துக்கு வெள்ளிக்கிழமை போறோம்னாக்கா வெள்ளிக்கிழமை ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்தோம்னா அடுத்த வெள்ளிக்கிழமை நம்ம போற வரையும் அந்த வீட்டுல வந்து அந்த வெள்ளி எலுமிச்சம்பழம் பூஜை ரூம்லயே வச்சிருப்பாங்க. இது வந்து என்னன்னா வீட்டுல வந்து நோய் நொடி, அதுக்கப்புறம் திருஷ்டி, ஓம்பல், பில்லி சூனிய பிரச்சனைகள் இதெல்லாம் வராம தடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சிதம்பரத்துல இருக்கிறவங்களுடைய ஒரு நம்பிக்கை. இது வந்து இன்னமும் நடக்குது. வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த எலுமிச்சம்பழத்தை காளி தேவிட்ட வச்சு வாங்கிட்டு வருவாங்க. இது வந்து இங்க ஒரு சிறப்பு. அப்படியே ரொம்ப அற்புதமான ஒரு தெய்வம் காளி தெய்வம். எனக்கு ரொம்ப ஒரு பிரச்சனை ஒண்ணு, அந்த பிரச்சனையில நான் வந்து மாட்டிக்கிட்டு இதுல இருந்து நான் எப்படி வெளில வரப்போறேன்னே தெரியல. என்னுடைய வாழ்க்கையே வந்து ரொம்ப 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 கஷ்டமான காலகட்டம் அது. மறக்கவே முடியாது என்னால அந்த ஒரு காலகட்டத்தை. அப்ப வந்து நான் யதார்த்தமா என் மைண்டு நான் அங்க போகணும்னே போகல, எனக்கு வேற ஏதோ ஒரு வேலை. ஆனா என்னன்னா பக்கத்து தெருவுல தான் தில்லைக்காளி கோவில். அப்ப வந்து என்னன்னா சரி எனக்கு மைண்ட் ஃபுல்லாவே டென்ஷன், இந்த பிரச்சனையில இருந்து எப்படி சமாளிக்கிறது, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லி, சரி ஏதோ போவோம் அப்படின்னு சொல்லி, சரி இவ்வளவு தூரம் வந்துட்டோம், சரி போய் பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போனேன். போயிட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அம்பாளை பார்த்தா அது என்னமோ தெரியல, நான் போன நேரம் அன்னைக்கு வந்து அம்பாள் ரொம்ப ஃப்ரீயா இருந்தது, ரொம்ப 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 ஃப்ரீயா இருந்தது, கூட்டமும் இல்லை. அவரு அர்ச்சகர் வந்து நமக்கு ரொம்ப நல்ல பழக்கம். அவர் போன உடனே சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் காளிதேவிக்கு கிட்ட அழைச்சிட்டு போய் தரிசனம் பண்ணி வச்சாரு. நான் அப்ப வந்து அம்பாள்கிட்ட ஒன்னே ஒண்ணுதான் கேட்டேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனையில இருந்து நான் எப்படியா வெளில வந்தா போதும் அப்படின்னு தான் சொல்லி கேட்டேன். சுவாமியை பார்த்துட்டு நான் சாயங்காலம் ஒரு 6:30 மணிக்கு அம்பாளை பார்த்தேன். ஒரு 7:45 8 மணிக்கெல்லாம் எனக்கு அந்த பிரச்சனையிலேருந்து ரிலீஃபே ஆயிடுச்சு. இதை யாருக்கிட்ட சொன்னா நம்பவே மாட்டாங்க. அது எப்படி ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து ஒருத்தன் 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்துல வெளில வர முடியுமா? அதுக்கு உதாரணம் நான் தான். அது காளி தேவி தான் எனக்கு அதை செஞ்சு கொடுத்தாங்க. இப்பவும் நான் சொல்லுவேன், அப்படிப்பட்ட ஒரு விஷயம் அந்த கோயில்ல நடந்தது. அது என்னால இப்போ வரையிலும் மறக்கவும் முடியாதுன்னு ஒண்ணு, என்னால நம்ப கூட முடியல அது எப்படா அது வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வந்து காளியினுடைய பரிபூர்ண அனுகிரகம் அன்னைக்கு அம்பாள் வந்து எனக்கு அந்த ஒரு விஷயத்த செஞ்சு கொடுத்தாங்க. 6:30 மணிக்கு நான் காளிகிட்ட வேண்டுனா கரெக்டா 8 மணிக்குள்ள அந்த பிரச்சனையிலேருந்தே நான் வெளில வந்துட்டேன். இப்பவும் நான் சொல்றேன், காளி தேவியினுடைய ஒரு பரிபூர்ண கிருபா கடாட்சம் தான் என்னை அந்த நிலைமையில அந்த பிரச்சனையிலேருந்து என்னை காப்பாற்றி வெளில கொண்டு வந்து. அது மாதிரி நீங்களும் வந்து தில்லைக்காளியோ இல்லை எந்த கோயில்ல காளி தேவிட்ட போனாலும் மனசார வேண்டுங்க. நம்ம மேல நியாய தர்மம் இருந்ததுன்னா கண்டிப்பா அம்பாள் நமக்கு இது போனா. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் மெயினா சொல்லிடுறேன், என்னன்னு கேளுங்க. இப்போ உதாரணத்துக்கு அதாவது வந்து என்னன்னா, நமக்கு தீங்கு நினைக்கிறவர்கள் தான் நமக்கு எதிரி. நம்ம வந்து யாரெல்லாம் கெட்டவன் நமக்கு வேண்டாதவன் நினைக்கிறோமோ அவன்லாம் நமக்கு எதிரி கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு பிரச்சனையா இருந்திருக்கும், அதுல போயிட்டு எங்க எழுத்து வீட்டுக்காரன் என்னை திட்டான், என் பக்கத்து வீட்டுக்காரன் என்னை திட்டான், அவன் நல்லா இருக்கக்கூடாது, அவன் அப்படி போயிடணும் இப்படி போயிடணும், இந்த மாதிரி எல்லாம் காளி தேவிட்ட போய் வேண்டுனீங்க, அது அப்படியே உங்களுக்கு தான் நடக்கும். அது தெளிவா நல்லா நோட் பண்ணிங்க. நம்மளை வந்து உண்மையிலேயே டார்கெட் யார் பண்ணி நம்ம மேல வந்து நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு யார் நினைக்கிறானோ அவன் தான் நமக்கு எதிரி. நமக்கு பிடிக்காதவன்லாம் நமக்கு எதிரி கிடையாது. பல பேர் இதை தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப உதாரணத்துக்கு யாரோ ஒருத்தர் நம்மளை திட்டிட்டாங்க அப்படின்னாக்கா உடனே வந்து அவன் நமக்கு கெட்டவன், அவன் நமக்கு எதிரி, அவன் வீணா போகணும் இப்படிங்கிற எண்ணம் வரக்கூடாது. நமக்கு யாரெல்லாம் பிடிக்கலையோ அவன்லாம் நமக்கு எதிரியே கிடையாது. அந்த ஒரு தப்பு மட்டும் காளி தேவிட்ட பண்ணிடாதீங்க. பண்ணீங்கன்னா விளைவு ரொம்ப மோசமா இருக்கும். நமக்கு தான் பிரச்சனை, அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, நமக்கு தான் பிரச்சனை. அதனால நம்ம வேண்டுறது நியாயமா தர்மமா நல்ல விஷயத்த வேண்டுறோம் அப்படின்னாக்கா நமக்கு நல்லதா நடக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு தெய்வம் தில்லைக்காளி. அவசியம் சிதம்பரம் எல்லாருமே வாங்க. வந்தீங்க அப்படின்னாக்கா தில்லைக்காளியை வந்து தரிசனம் பண்ணுங்க, தில்லைக்காளியும் தரிசனம் பண்ணுங்க, தில்லை நடராஜரையும் தரிசனம் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு இங்க சிதம்பரத்துல தங்குற மாதிரி வாங்க. ஒரு நாளோ 2 நாளோ தங்குனீங்க அப்படின்னாக்கா இங்க பக்கத்துல நிறைய ஸ்தலங்கள்லாம் இருக்கு. அந்த ஸ்தலங்களுக்கெல்லாம் போய் தரிசனம் பண்ணிவிட்டு வரலாம். ஏன்னா இங்க இருந்து ஒரு 18 கிலோமீட்டர்ல தான் சீர்காழி ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் பிறந்த இடம், அது அங்கதான் இருக்கு, பிரம்மபுரீஸ்வரர் கோவில். அங்கிருந்து ஒரு 7 கிலோமீட்டர்ல தான் வைத்தீஸ்வரன் கோவில், வைத்தியநாதர். அதனால இங்க இருந்து எல்லாமே பக்கம் தான். நிறைய கோவில்கள் இங்க பார்க்க வேண்டிய கோவில்கள் நிறைய இருக்கு. வரவங்க ஒரு நாள் 2 நாள் தங்குறோம், அட்லீஸ்ட் ஒரு நாளாவது நீங்க சிதம்பரத்துல தங்குனாதான் நீங்க சிதம்பரத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கஷேத்திரங்கள் எல்லாமே நீங்க தரிசனம் பண்றதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பா அமையும். சரி, இன்னைக்கு நவராத்திரி அதுவுமா தில்லை காளி தேவியை பத்தி சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். தில்லை காளி திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். மிக்க நன்றி ஐயா.